ரெண்டாயிரத்தி ஆறில் அண்ணன் சங்ககிரியில் திமுக சார்பில் வெற்றி பெற்று துணை சபாநாயகராக ஆனார். அங்கிருந்து ஏடிஎம்கேனுடைய வேட்பாளராக இருந்த அம்மா இன்னைக்கு பிஜேபியில் இருக்கிறாங்க,
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சாந்தாமணி அக்கா. அதே தொகுதியில் தேமுதிகவுடைய வேட்பாளராக இருந்து, அந்த நேரத்தில் தேமுதிகவுடைய வேட்பாளர் பெரிய விஷயம், தேமுதிக வேட்பாளர் இருந்த ஈஸ்வரன் இன்னைக்கு அதே பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறார். நானும் பாரதிய ஜனதா கட்சியில் இப்போ பாருங்க, எல்லா கட்சியிலிருந்தும் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு விசேஷம். நான் அன்னைக்கே ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன், எல்லாருமே இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கணும். ஏன்னா பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த நாட்டை எவ்வளவு வேகமாக எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறார் நம்ம பார்க்கணும். அந்த அரிய பணியில் நம் இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்டிங், அதாவது தொலைத்தொடர்பு துறையிலையும், அதே போல் பாராளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சராக நம்முடைய பிரதமர் தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதியாக வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். நம்முடைய பிரதமருக்கு மீண்டும் ஒரு வாழ் ஒரு முறை என்னுடைய நன்றிகளை சொல்லிக்கொண்டு, நம்முடைய மீடியா சகோதரர்கள் இங்கே இருக்கிறார்கள். மீடியான்னா ஏன்னா அந்த துறை அமைச்சர்ன்றனால சொல்கிறேன், ஒரு ரெஸ்பான்சிபிள் மீடியாவாக இருக்க வேண்டும். இந்த ஜனநாயக நாட்டில் மீடியாவை தான் நான்காவது தூண்னு சொல்கிறோம். இந்த ஜனநாயகத்தை காப்பதில் நான்காவது தூண். ஏன்னா மீடியாவினுடைய பங்கு அவ்வளோ பெரிய பங்கு. ஒரு மிஸ்இன்ஃபர்மேஷன், ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷனை ரொம்ப சீக்கிரம் கொண்டு போய் சேர்ந்துடும் மக்கள்கிட்ட. ஆனால் ஒரு நல்ல செய்தியை மக்கள்கிட்ட கொண்டுட்டு போகிறதுல லேட்டாக. அதனால் நாம் ஒரு BREAKING NEWSக்காக அல்லது நம்மளுடைய பார்க் ரேட்டு வேணும் என்பதற்காக தவறான செய்திகளை மக்களிடத்தில் கொண்டு போகாதீங்க. நம்முடைய பிரதமர் அவர்கள் சொன்னார்கள், தவறான செய்திகள் மக்களிடத்தில் ஒரு தவறான முன்னுதாரணத்தை கொடுத்துவிடும். கொரோனாவை நம்ம பார்த்து பயந்தோம். எப்படி தவறான செய்திகள் கொரோனாவை விட மக்களை வேகமாக போய் சேரும். அதனால் தவறான செய்திகள் கொடுக்க வேண்டாம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.